Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் டுடே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூணே மூணு டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். மூணுமே உங்களுக்கு ரெகுலராக உங்கள் வாழ்க்கையில் பயன்படுற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பல்லி கரப்பாம்பூச்சி டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபைனலாக வந்து ஒரு ஃபைனலாக வந்து ஒரு நேச்சுரலான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஓமவல்லி இலை, இதை கற்பூரவல்லி இலைன்னு சொல்கிறாங்க. இதனோட உண்மையான பேர் ஓமவல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நம்ம இதுவும் இது கூட இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு மூணு பொருள் வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நான் வேகமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க சில பேர். சில பேர் என்ன சொல்கிறீங்கன்னா ரொம்ப இழுக்கிறீங்க சிஸ்டர், போர் அடிக்குது, கொஞ்சம் வேகமாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க நான் போன வீடியோவில் பல்லி கரப்பாம்பூச்சி டிப்ஸ் சொல்லுங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறேன். நீங்கள் நைட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிச்சன் சிங்கில், ஸ்டவ் மேலே, கவுண்டர் டாப்பில் எல்லாமே நீங்கள் முகத்துக்கு போடுற பவுடரை நீங்கள் போட்டு பாருங்கள். பல்லி கரப்பாம்பூச்சி உங்கள் வீட்டு பக்கமே வராது. ரொம்ப ரொம்ப வெரி சிம்பிளான இதுதான். இது வந்து நீங்கள் சிங்க்குக்கு அடியிலையும் இருக்கா ஹோல்ஸ் வழியாக கரப்பான் பூச்சி வரும், அங்கேயும் நீங்கள் அம்ப பயன்படுத்தலாம். கபோர்டு, வீட்டில் இருக்க கபோர்டு, ஃப்ரிட்ஜுக்கு அடியில், வாஷிங் மிஷின் அடியில் எல்லாமே நீங்கள் இந்த பவுடர் வச்சு நீங்கள் பல்லி கரப்பான் பூச்சியை துரத்தி விட்டுடலாம். உங்கள் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்காது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு எக் கிரேவி பார்க்கலான்னு சொன்னால அதுக்கு தேவையான பொருள் தான் பச்சை மிளகாய், பூண்டு நாலு பல் எடுத்துக்கோங்க, முந்திரி அஞ்சாறு பல் எடுத்துக்கோங்க, தக்காளி ரெண்டு பழம், நல்ல பழுத்த பழமாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம முட்டை கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு மண் பாத்திரம் தான் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து சிக்கன், மட்டன் இந்த மாதிரிலாம் செய்யும்போது, முட்டை குழம்பு இதெல்லாம் செய்யும்போது நான் மண் பாத்திரத்துலாம் செய்வேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அதனால ஒரு வாசனையாகவும் இருக்கும். இதை வந்து மண் பாத்திரம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடேறுறதுக்கு தான் லேட் ஆகும். அப்புறம் வந்து லைட்டாக கேஸ் வந்து ரொம்ப மிச்சமாகும். கம்மியாக லைட்டாக லோ ஃப்ளேமில் நீங்கள் வச்சிங்கனாலே போதும், நல்ல ஒரு ஹீட்டாக இருக்கும். நான் வந்து முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஒரு ஒன்றரை கு குழிக்கரண்டி அளவு நான் ஆயில் எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கிராம்பு நாலு, பட்டை ரெண்டு, அன்னாசி பூ ஒன்று ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பூவை ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் உடச்சி போட்டிருக்கேன். இப்போது இந்த ஆயிலில் இந்த மசாலாலாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கறியிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிஞ்சு வர மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி ரொம்ப மெலிசாக கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த பெரிய வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக வெள்ளாரி வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, அது இன்னமும் சுவை அதிகமாக இருக்கும். இந்த முட்டை கிரேவியை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம மசாலாலாம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன மசாலா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும்.
கோல்டன் ப்ரௌன் கலராக ஃப்ரை ஆகி வரணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்திலாம் நீங்கள் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த கிரேவி நீங்கள் செஞ்சு கொடுங்க. திரும்ப திரும்ப இது வேணும்னு கேட்பாங்க. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச தக்காளி, பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, பூண்டு நாலு பல் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா சீக்கிரம் வெந்து வரும். அதுக்காக தான் இப்போ மல்லித்தூள் வந்து நான் மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு சில்லி பவுடரு கொஞ்சமாக ஒரு ஆஃப் டீஸ்பூனு மஞ்சள் தூள், அவ்வளோதான். இப்போது முட்டை வந்து நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கோம். அஞ்சு முட்டை நான் எடுத்து நான் வேக வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இதை அந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த இதில் வேணுமோ டிசைனில் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம போட்டிருக்க தக்காளி நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் இடையிடையே நீங்கள் கலந்து கொடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இடையிடையே கலந்து கொடுங்க. இந்த மாதிரி தான் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன். அடுத்தது மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம் அரை டீஸ்பூனு. அடுத்தது மிளகுத்தூள் நான் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே நான் முட்டை குழம்புக்கு போடுவேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது நான் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இப்போது மல்லித்தூள் மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். நான் இதில் வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணலை. ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி, சூப்பராக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். ரொம்ப அழகாக சூப்பராக நம்ம காலையில் ஒரு இந்த மாதிரி எக் கிரேவி நம்ம செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் குழந்தைங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த மசாலா வெந்து வர்றதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருந்தேன். தண்ணி நல்லா கொதித்து அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்ல மசாலா பச்சை வாசனை போய் நல்லா கொதி வருது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் நல்லா ஆயில் ஃபுல்லாக மேலே மிதந்து வரும். இடையிடையே கலந்து கொடுங்க. இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்ததும் நான் கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை போட்டுட்டேன். இப்போ முட்டை போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நீங்கள் அப்படியே விட்டுருங்க, திருப்பக்கூடாது. ஒரு மூணு செகண்டு கழித்து நீங்கள் லைட்டாக மைல்டாக திருப்பி கொடுங்க. முட்டைலாம் எதுவும் உடையாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். மஞ்சக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக வந்துடும் அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. ஒரு மூணு செகண்டு முட்டையை போட்டுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. கட் பண்ண பீஸை போட்டு மூணு செகண்டு கழித்து திருப்பி விட்டுருங்க. சூப்பரான முட்டை கிரேவி நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம எந்த ஒரு தேங்காய் பேஸ்ட்டும் ஆட் பண்ணலை, பிரியாணி மசாலா, கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. ஆனால் வந்து ஹோட்டல் சுவையவே மிஞ்சும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. நல்லா கைகள் கையை சாப்பிட்டுட்டு நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா முகந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பசங்களுக்கு இந்த முட்டை கிரேவி ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா இதில் நம்ம சிம்பிள் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கோம். உடம்புக்கும் எந்த கெடுதலும் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த முட்டை கிரேவியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒயிட் ரைஸோடு தான் நாங்கள் சாப்பிட்டோம். சும்மா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு தட்டு சாதம் போட்டு கொடுத்தீங்கன்னா கூட காலி ஆகிறதே தெரியாது, அவ்வளோ சூப்பராக சாப்பிட்ருவாங்க. சிக்கன் பிடிக்காத பசங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் முட்டை கிரேவி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிட்ருவாங்க. வாரம் ஒரு டைம் நீங்கள் முட்டை கிரேவி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முட்டை சாப்பிட்றதுனால முடி வளர்ச்சி உதவும், முடி மென்மையாகவும் வறட்சி இல்லாமையும் பார்த்துக்கும். முட்டையில் புரதம் இருக்குது, அதனால் ரொம்ப நல்லது. இப்போது சூப்பரான ஒரு ஹேர் டே வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ அண்ட் வந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஓமவல்லி இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வச்சு நம்ம எப்படி ஒரு ஹேர் டே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் அதுக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்க செம்பருத்தி பூக்கள் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான பூ நீங்கள் எடுக்கும்போது இதனோட பலன் வந்து நமக்கு டபுள் மடங்காக கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஃப்ரெஷ் பூ இருந்தால் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் பூ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ட்ரா காஞ்ச பூ இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ட்ரை பூக்கள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை பொடி இருந்தால் எடுத்துக்கோங்க. பொடியில் வந்து அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்காது, இருந்தாலும் இல்லாத பட்சத்தில் நம்ம பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதனோட அந்த பூவில் இருக்க அந்த சென்டர் மகரந்தம் நமக்கு தேவைப்படாது, நம்ம அதையும் எடுத்துடலாம். அடியில் பின்பக்கம் இருக்கிற அந்த க்ரீன் கலர் லீஃபும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான பூக்கள் மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஏழு பூ மட்டும் நான் எடுத்திருக்கேன். உங்களோட ஹேர்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நான் ரிமூவ் பண்ண மாதிரி நீங்கள் எல்லா பூக்களையும் ரிமூவ் பண்ணிடுங்க. இதில் பூச்சிலாம் ஏதாவது இருக்கா என்னன்னு நீங்கள் பார்த்துருங்க. இப்போது இந்த பூக்கள்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு அந்த பூக்கள்லாம் அதில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏன் தலைக்கு தானே இதெல்லாம் வாஷ் பண்ணணுமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. த நம்ம சாப்பிட்ற உணவு மட்டும்தான் நம்ம க்ளீன் பண்ணி சுத்தமாக சாப்பிட்ணும் அப்படின்னு இல்லை, நம்ம முடிக்கும் நமக்கு நல்ல சத்து கொடுக்கணும்ல. அதுக்காக நம்ம எந்த ஒரு அழுக்கு பூச்சி தூசு எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி நம்ம ஹேரும் நம்ம நமக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சோம்னா நம்ம இப்படி தான் நம்ம சுத்தமாக பயன்படுத்தணும். இப்போ பூக்கள் வந்து நம்ம நல்லா அலசி எடுத்துட்டோம். இப்போ அலசி எடுத்த பூக்களை நம்ம இப்போ வந்து ஒரு லிக்யூட் ரெடி பண்ண போகிறோம். நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் ரெடி பண்ணுறோம்னு சொன்னோம் இல்லையா, இப்போ அதுதான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ்பேன் வச்சுக்கோங்க. சாஸ்பேனில் ஒரு இரநூத்தி ஐம்பது அளவு அளவு உள்ள ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லா அளவுகளும் நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டான கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் இதை பயன்படுத்திட்டு தான் வரேன். இப்போது இந்த பூக்கள் வந்து அந்த தண்ணி நல்லா சூடு ஏறினதையும் போட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு நம்ம பூ போடும்போது தான், ஃப்ரெஷ்ஷான பூக்கள் போடும்போது தான் தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா டார்க் பர்பிள் கலரில் நமக்கு கிடைக்கும். இது வெறும் இந்த வெறுமனே இந்த தண்ணி மட்டுமே நீங்கள் உங்கள் ஹேருக்கு வாரத்தில் நாலு நாள் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டு மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே நான் உண்மையிலேயே உங்கள் முடி நல்லா லாங்காக அடர்த்தியாக கிரே கலர்லாம் செமட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செமட்டை கலர்லாம் இல்லாமல் உங்களோட ஹேர் வந்து ரொம்ப க்ரோத்தாக நல்லா நீட் நீளமாக நல்லா அடர்த்தியாக வளரும். எந்த ஒரு பொடுகுத்தன்மையும் இல்லாமல் இருக்கும். முடிக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்துக்கள் இந்த இந்த ஜூஸில் மட்டும் இருக்குது. இந்த செம்பருத்தி ஜூஸில் ஹேருக்கு அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூக்கள் வந்து சூடாக இருக்கும்போதே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து அந்த நல்லா சூடு ஆறிடுச்சுன்னா இதிலிருந்து அந்த சாறு வந்து ஃபில்ட்ரு ஆகாது. அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி ஒரு வலுவழுப்பாக அந்த தண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக ஜெல்லி பதத்துக்கு எப்படி வருது பாருங்கள். அந் அப்படின்னா அந்த முடியை வந்து முடிக்கு நம்ம இந்த இந்த ஹேர் இந்த வாட்டரை நம்ம நம்ம முடிக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்து மசாஜ் பண்ணும்போது நம்மளோட ஹேர் வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும், நல்ல நீரோட்டமாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் வந்து அதை அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை நீங்கள் ஓரமாக வச்சுடுங்க ஃபில்ட்ரு பண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது ஓமவல்லி இலை ஃப்ரெண்ட்ஸ். நான் கற்பூரவல்லிக்கும் ஓமவல்லிக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் போய் கூட பாருங்கள். இது வந்து எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனையும் வராது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால இந்த ஓமவல்லி தழை நம்ம சேர்த்துறதுனால தலையில் அந்த நீர் கோக்கிறது, தலைவலி வர்றது, அலர்ஜி இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே வராது. அதனால் ஒரு அஞ்சு லீஃப் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பொடி போட்டுக்கலாம். இது கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல செம்பருத்தி பூ தண்ணி, அது வந்து கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா ரொம்ப லிக்விட் மாதிரி ஆகிடும். அதனால் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சி கொடுங்க. இந்த கற்பூரவல்லியும் நல்ல சாரி இந்த ஓமவல்லி இலையும் நல்ல ஒரு கருப்பு தன்மை கொடுக்கும் நம்மளோட முடிக்கு. அதனால் இந்த ஓமவல்லியில் இதெல்லாம் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தப்புறம் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் கலர் வந்து கொஞ்சம் கிரே கலராக தான் இருக்கும். ஏன்னா செமட்டை கலர் இந்த முடியிலெல்லாம் வந்து செமட்டை இருக்குல்ல, அந்த கலராக தான் இருக்கும். இதை வந்து ஒரு அயன் வாணலியில் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா சைடு ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இதை வந்து ஒரு ஓவர் நைட் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். பத்து மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நார்மல் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த செம்பருத்தி தண்ணியில் தான், பூ தண்ணியில் தான் ஹேரை நீங்கள் வாஷ் பண்ணணும். அதுக்காக நீங்கள் ஷாம்பு போட்டோ இல்லை சீகக்காய் போட்டோலாம் வாஷ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த செம்பருத்தி பூவோட ஜூஸை நீங்கள் இந்த தண்ணியில் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இந்த தண்ணியை உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா ஹேர் வாஷ் பண்ணும்போது முடி சைனிங்காகவும் நல்லா பளபளப்பாகவும் இருக்கும். முடி கொட்டாது, முடி பொடுகு வராது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டூ டேஸ் விட்டுருங்க. டூ டேஸ் கழித்து நீங்கள் மைல்டு ஷாம்பு போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாமா. நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணும்போது கொஞ்சமாக அதில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா வெறுமனே ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது முடியில் வேர்க்கால்லாம் பாதிக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பில் கொஞ்சமாக தண்ணி தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் முடிக்கு ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி பூவில் டீ போட்டு குடிக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியமான டீ தான் அது. இந்த செம்பருத்தி பூ வாட்டரை நீங்கள் வாரம் ரெண்டு டைம் நீங்கள் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டே நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஹேர் டை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பாருங்கள், நல்லா வந்து இது அயன் கடாய்ங்கிறதுனால நல்லா கருப்பாக இருக்கா, அதனால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிலன்னு நினைக்கிறேன். நான் ஸ்பூனில் கூட எடுத்து காமிக்கிறேன், கலந்துட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நல்லா கருகருன்னு இருந்தது. நான் ஃபைனல் லுக்கு பாருங்கள், நான் மாற்றிருக்கேன். இந்த அயன் கடாயிலேருந்து வேற ஒரு தேங்காய் சிரட்டைக்கு தான் நான் மாற்றிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அடியில் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எடுக்காமல் இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை வேஸ்ட்டாக தானே கீழே போட போகிறோம். இந்த தேங்காய் சிரட்டையில் ஊற்றி நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டிப் தான் இது. நம்ம யூஸ் பண்ணிட்டு கூட தேங்காய் சிரட்டையை தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், நான் கையிலையும் போட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லியிருந்த மூணு டிப்ஸுமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸ்க்கு எல்லாமே மூணுக்குமே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து நீங்கள் முப்பது நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் முடியை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மந்த்லி ஒன்ஸு போட்டாலும் போதும். இளநரை அதிகமாக இருக்குன்னா வாரத்தில் ரெண்டு டைம் நீங்கள் போடுங்க. ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank.